இப்போ நம்ம பார்க்க போகிற சில உணவு வகைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா 40 வயசுக்கு அப்புறம் கூட 20 வயசு மாதிரி இளமையாக இருப்பீங்க. இதை பெண்கள் மட்டும் இல்லாமல் ஆண்கள் கூட ஃபாலோ பண்ணலாம். 40 வயசுக்கு மேலே சருமத்தில் சுருக்கம், கருமை, வறட்சி போன்ற பிரச்சனைகள் நம்ம எல்லாருமே எதிர்கொள்கிறோம். எப்போவுமே சரும பராமரிப்பு நம்ம சருமத்தை ஆரோக்கியமாகவும் இளமையாகவும் வச்சுக்கிற உதவும். நம்ம உண்ற உணவை கவனமாக தேர்ந்தெடுப்பதனால நம்ம சருமத்தை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள முடியும். 40 வயசுக்கு மேலே நம்ம சருமத்தை இளமையாக வைத்துக்கொள்ள உதவும் சில உணவுகள் மற்றும் தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்ன என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம Nalam Life சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. அப்போ தான் இது மாதிரியான ஹெல்த் ரிலேட்டட் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஃபாஸ்ட்டாக வந்து சேரும். முதலில் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய உணவுகள் சுத்திகரிக்கப்பட்ட உணவுகள், அதாவது ஃப்ரோசன் ஃபுட். முதலில் சுத்திகரிக்கப்பட்ட உணவுகளை நாம் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். 40 வயதுக்கு மேல் ஆரோக்கியமான உணவு பழக்கங்கள் நமது சருமத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள உதவும். சுத்திகரிக்கப்பட்ட மற்றும் சர்க்கரை சார்ந்த உணவுப் பொருட்கள் தவிர்ப்பது சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். சுத்திகரிக்கப்பட்ட உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்வதன் மூலம் உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் வரும் என்பதை பார்க்கலாம். நார்ச்சத்து குறைவு. நார்ச்சத்து குறைவதால் உங்களுக்கு ஜீரண பிரச்சனை மற்றும் மலச்சிக்கல் ஏற்படும். இரத்த சர்க்கரை விரைவில் அதிகரிக்கும். இரத்த சர்க்கரை அதிகரிப்பதனால் இன்சுலின் எதிர்ப்பு குறைந்து சர்க்கரை வியாதி வர்றதற்கான வாய்ப்புள்ளது. சர்ம பாதிப்பு. இந்த சர்ம பாதிப்பு ஏற்படுவதால் முகத்தில் முகப்பரு, சுருக்கம் ஏற்படுவது, முகத்தின் பொலிவு குறைவது ஆகிய பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படக்கூடும். அடுத்ததாக எடை அதிகரிப்பது. இந்த சுத்திகரிக்கப்பட்ட உணவை நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கொள்வதன் மூலம் உங்களுடைய உடல் எடை அதிகரிப்பதற்கு அதிக வாய்ப்புள்ளது. இரண்டாவதாக கொழுப்பு நிறைந்த உணவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நல்ல கொழுப்பு நிறைந்த உணவுகளை உட்கொள்வது சர்ம ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. கெட்ட கொழுப்புகளை தவிர்த்து வெண்ணெய், நட்ஸ் போன்ற நல்ல கொழுப்புள்ள உணவுகளை உட்கொள்ளலாம். கெட்ட கொழுப்புகள் தேவையற்ற கொழுப்புகளை உடலில் சேகரித்து சர்ம ஆரோக்கியத்தை பாதிக்கிறது. மேலும் உடல் எடை கூடுவதற்கும் வழிவகுக்கிறது. கெட்ட கொழுப்புள்ள உணவுகள் உங்கள் உடலில் LDL கொழுப்பை அதிகரிக்க செய்யும். பொரித்த உணவுகள், பேக்கரி பொருட்கள், பாக்கெட் ஸ்நாக்ஸ் மற்றும் பதப்படுத்தப்பட்ட மீட் வகைகளில் இருந்து செய்யப்படும் உணவுப் பொருட்கள் உங்கள் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும் மற்றும் உங்கள் சருமத்திற்கு மிகவும் பாதிப்பு தரக்கூடியது. எனவே இந்த உணவுப் பொருட்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நல்ல கொழுப்புள்ள உணவுகளை எடுத்துக்கொள்வதன் மூலம் உங்கள் சருமத்தின் ஆரோக்கியம் மேம்படும். இத்துடன் உங்கள் ஆரோக்கியமும் பாதுகாக்கப்படும். சுருக்கமாக சொல்ல போனால் கெட்ட கொழுப்புள்ள உணவுகளை தவிர்த்துவிட்டு நல்ல கொழுப்புள்ள உணவுகளை அளவோடு எடுத்துக்கொள்வது உங்கள் சருமத்தை மிக பொலிவுடனும் இளமையாகவும் வைத்துக்கொள்ள உதவும். மூன்றாவதாக புரதச்சத்து நிறைந்த உணவுகள். சரும ஆரோக்கியத்திற்கு புரதச்சத்து என்பது மிகவும் அவசியமான ஒன்று. நமது உடலில் உள்ள செல்கள் சரியாக இயங்குவதற்கு புரதச்சத்து உதவுகிறது. இளமையிலேயே வயதானது போன்ற தோற்றத்தை சரி செய்யவும் 40 வயதுக்கு மேல் இளமையான சர்மத்தை பெறவும் புரதச்சத்து மிகவும் அவசியம். தினசரி உங்கள் உணவில் புரதச்சத்து நிறைந்த உணவுகள் இருப்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். உங்களது தினசரி புரதச்சத்து அளவை அறிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் உணவை சேர்த்து கொள்ளுங்கள். அதிகமான புரதச்சத்து உட்கொள்வது கூட பக்க விளைவுகளை ஏற்படுத்தலாம். புரதம் உங்கள் உடலில் உள்ள செல்கள், திசுக்கள், ஹார்மோன்கள் ஆகிய அனைத்திற்கும் அடிப்படை தேவைகளில் ஒன்று. புரதம் எடுத்துக்கொள்வதன் மூலம் கொலாஜி உற்பத்தியாகிறது. இந்த உற்பத்தி மூலம் சர்மத்தை இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்துக் கொள்ள முடியும். இது மட்டும் இல்லாமல் உங்களது முடி, நகம் ஆரோக்கியத்திற்கும் இந்த புரதம் முக்கியமான ஒன்று. புரதச்சத்து பருப்பு வகைகள், பாதாம், வால்நட், முந்திரி, பால், தயிர், பன்னீர், முட்டை, மீன், சிக்கன் போன்ற உணவுகள் மூலம் நாம் எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக 40 வயதிற்கு மேல் உள்ளவர்கள் சராசரியாக ஒருவர் 60 கிலோ எடை இருந்தால் அவருக்கு 48 கிராம் புரதம் தேவைப்படும். எனவே சரியான அளவில் புரதத்தை எடுத்துக்கொள்வதும் அவசியம். அதிக புரதம் எடுத்தாலும் சில பக்க விளைவுகள் நாம் எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். எனவே சரியான அளவில் புரதச்சத்து எடுப்பது மிகவும் முக்கியமான ஒன்று. ஐந்தாவதாக மன அழுத்தத்தை சரி செய்வது. சர்ம ஆரோக்கியமாக இருப்பதற்கு உணவு ஆரோக்கியம் மட்டும் பத்தாது, மன ஆரோக்கியமும் முக்கியமான ஒன்று. உங்கள் மனம் ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது சர்மமும் ஆரோக்கியமாக இருக்கும். எனவே மன அழுத்தம் போன்ற பிரச்சனை உள்ளவர்கள் தியானம், யோகா போன்றவற்றில் நாட்டம் செலுத்தி மன அழுத்தத்தை குறைக்க முயற்சி செய்யலாம். உங்களுக்கு பிடித்த விஷயங்களில் கவனம் செலுத்தி மனதை திசை திருப்பலாம். மன அழுத்தத்தை குறைக்க தியானம் அல்லது யோகா தினமும் 10 முதல் 20 நிமிடம் செய்து வரலாம். அது மட்டுமின்றி நடைப்பயிற்சி அல்லது உடற்பயிற்சி செய்வதன் மூலம் ஹாப்பி ஹார்மோன்கள் சுரப்பதால் நமது உடலும் மனமும் மற்றும் அழகும் பேணி காக்கப்படும். மொத்தத்தில் மனம் அமைதியாக இருப்பதால் உடல், சர்மம் இரண்டுமே ஆரோக்கியமாக இருக்கும். 6. பழங்களை தினசரி சேர்த்துக் கொள்ளுங்கள். உடல் நலத்திற்கு தேவையான முக்கிய ஊட்டச்சத்துக்கள் பலவற்றை நம் பழங்களில் இருந்து எளிதாக பெற முடியும். அதனால் தினசரி உணவில் சிறிது நேரத்தை ஒதுக்கி பழங்களை நம் வாழ்க்கையில் கட்டாயமாக சேர்த்துக் கொள்ள வேண்டும். பழங்களில் உள்ள விட்டமின்கள், கனிமங்கள், நார்ச்சத்து மற்றும் நீர்ச்சத்து நம் உடலுக்கு மிகுந்த ஆரோக்கியத்தை தருகின்றது. குறிப்பாக பழங்களை தினமும் சாப்பிடுவதன் மூலம் நம் சர்மத்தை பளபளப்பாகவும் இளமையாகவும் வைத்திருக்க உதவுகிறது. பழங்களில் உள்ள இயற்கையான நீர்ச்சத்து சர்மத்தில் ஈரப்பதத்தை தக்க வைக்கிறது. இதனால் உலர்ந்த சர்மம், சுருக்கம் போன்ற பிரச்சனைகளை தடுக்கிறது. அதே சமயம் பழங்களை சாப்பிடுவதால் டீஹைட்ரேஷன் ஏற்படாமல் தடுக்கலாம். உணவுக்கு பிறகு பழங்களை உட்கொள்வது ஜீரணத்தை மேம்படுத்தி உடலுக்கு தேவையான சக்தியை விரைவாக வழங்குகிறது. அது மட்டுமின்றி இதய ஆரோக்கியத்தை காக்கவும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் பழங்கள் பெரும் பங்காற்றுகிறது. நம் பழங்களை சுத்தமாக கழுவி நேரடியாக சாப்பிடலாம் அல்லது பழச்சாறு, சாலட், ஸ்மூத்தி போன்ற பல்வேறு வடிவங்களில் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் சர்க்கரை நோய் உள்ளவர்கள் பழச்சாறை விடவும் பழங்களை இயற்கையான வடிவில் சாப்பிடுவது நல்லது. இது அவர்களின் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும். தினசரி உங்கள் உணவில் சேர்க்க வேண்டிய சில பழங்களை பற்றி இப்போது பார்க்கலாம். ஆப்பிள்.
இது இதய ஆரோக்கியத்திற்கு நல்லது. மாம்பழம் அதிக விட்டமின் ஏ கொண்டது. ஆரஞ்சு மற்றும் மாதுளை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். வாழைப்பழம் உடலுக்கு உடனடி சக்தி தரக்கூடியது. பப்பாளி ஜீரணத்திற்கு மிகவும் நல்லது. எனவே தினமும் குறைந்தது 1 அல்லது 2 வகையான பழங்களை உங்களது உணவில் கண்டிப்பாக சேர்த்துக் கொள்ளுங்கள். அது உங்கள் உடல் நலத்தையும் மனநலத்தையும் சமப்படுத்தி உங்களது அழகு மற்றும் ஆரோக்கியத்திற்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும். ஏழாவதாக பச்சை காய்கறிகள் மற்றும் கீரைகள். நமது உணவில் பச்சை காய்கறிகள் மற்றும் கீரைகள் முக்கிய இடத்தை பெற்றுள்ளன. தினசரி அவற்றை சேர்த்துக் கொள்வதன் மூலம் உடல் ஆரோக்கியத்தோடு சேர்த்து சர்ம ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த முடியும். பச்சை காய்கறிகள் மற்றும் கீரைகளில் விட்டமின்கள், கனிமங்கள், இரும்புச்சத்து, கால்சியம், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், நார்ச்சத்து போன்ற பல முக்கிய ஊட்டச்சத்துக்கள் கொண்டுள்ளனர். இவை உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கின்றனர். இதிலுள்ள நார்ச்சத்துக்கள் உடலின் சீராக வைத்துக் கொள்வது மட்டுமல்லாமல் நமது சருமத்தை ஈரப்பதத்துடன் பளபளப்பாகவும் ஆரோக்கியமாகவும் காக்கிறது. இதனால் சர்ம வறட்சி, உலர்ச்சி, சுருக்கம் போன்ற பிரச்சனைகள் குறைகின்றது. அதேபோல் பச்சை கீரைகள் உடலில் இருந்து நச்சுக்களை நீக்கி இரத்தத்தை சுத்தப்படுத்த உதவுகின்றனர். இதனால் முகத்தில் பிம்பிள், கரும்புள்ளிகள் போன்ற பிரச்சனைகள் குறைந்து இயற்கையான அழகு வெளிப்படும். தினசரி உணவில் சேர்க்க வேண்டிய பச்சை காய்கறிகள் மற்றும் கீரைகள். முருங்கைக்கீரை இரும்புச்சத்து நிறைந்தது, இரத்த சோகையை தடுக்கும். பசலைக்கீரை கண் ஆரோக்கியத்திற்கு நல்லது. எனவே தினமும் குறைந்தது ஒரு வகை பச்சை காய்கறி அல்லது கீரை உணவில் சேர்ப்பது ஆரோக்கியமான வாழ்க்கை முறை பெறுவதற்கு மிகவும் அவசியமான ஒன்றாகும். அது உங்களது உடல் வலிமை, மனநலம், சர்ம அழகு ஆகிய அனைத்தையும் மேம்படுத்தும். எட்டாவதாக தீன்பண்டங்களை தவிர்ப்பது நல்லது. சுவையான தீன்பண்டங்கள், நொறுக்கு தீனிகள், இனிப்பு வகைகள் ஆகியவை நமது நாக்கிற்கு இன்பம் தரும் உணவுகள்தான். ஆனால் இவை உடல் ஆரோக்கியத்திற்கு எப்போதுமே நல்லதல்ல. குறிப்பாக 40 வயதிற்கு மேற்பட்டவர்கள் இவ்வகை உணவுகளை அதிகமாக உட்கொண்டால் பல்வேறு பிரச்சனைகள் உருவாகும் வாய்ப்புள்ளது. இந்த உணவுகளில் அதிக அளவு சர்க்கரை, உப்பு, எண்ணெய் மற்றும் செயற்கை ரசாயனங்கள் காணப்படுகின்றனர். எனவே இது உங்கள் உடல் நலத்திற்கு மிகவும் பாதிப்பை தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு இந்த தீன்பண்டங்களை மிக குறைவாகவோ அல்லது முற்றிலும் தவிர்ப்பது மிகவும் நல்லது. ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்களை பின்பற்றுவதால் உடல் நலத்துடன் சேர்த்து சருமமும் பளபளப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். தின்பண்டங்களை தவிர்த்து இயற்கையான உணவுகளை தேர்ந்தெடுப்பதே நீண்ட ஆயுள் மற்றும் அழகு ஆரோக்கியம் பெறும் மிகப்பெரிய ரகசியம். 9. போதுமான அளவு தண்ணீர் குடிக்கவும். தண்ணீர் நமது உடலுக்கும் சருமத்திற்கும் மிக முக்கியமானது. மனித உடல் சுமார் 60 முதல் 70% நீராலானது என்பதால் தண்ணீர் குறைவாக குடிப்பது உடல் செயல்பாடுகளையும் சர்ம ஆரோக்கியத்தையும் பாதிக்கக்கூடும். தினமும் போதுமான அளவு தண்ணீர் குடிப்பது சருமத்தை பிளவு, வறட்சி போன்ற பிரச்சனைகளில் இருந்து காப்பாற்றுகிறது. தண்ணீர் இரத்த ஓட்டத்தை சீராக்கி சருமத்தை இயற்கையான பளபளப்பை ஏற்படுத்துகிறது. தண்ணீர் உடலில் சேர்ந்த நச்சுக்களை வெளியேற்றுவதால் முகத்தில் பிம்பிள் புள்ளிகள் குறைகிறது. சரும செல்கள் ஈரப்பதத்துடன் செயல்படுவதால் முதிர்வு, ஆக்னி, சுருக்கம் தாமதமாக தோன்றும். தண்ணீர் உடல் வெப்பத்தை கட்டுப்படுத்தி வியர்வையின் மூலம் சருமத்தை சுத்தமாக வைத்திருக்கிறது. காலை எழுந்தவுடன் 1 அல்லது 2 கப் தண்ணீர் குடிப்பது உடலை சுத்தமாக்கும். தினமும் 2 அல்லது 3 மணி நேரத்திற்கு ஒரு முறை தண்ணீர் குடிக்கும் பழக்கத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். வெறும் குளிர்ந்த நீருக்கு பதிலாக எலும்பிச்சை நீர், மோர், இளநீர் போன்ற ஆரோக்கியமான பானங்களை சேர்த்து கொள்ளலாம். போதுமான அளவு தண்ணீர் குடிப்பது உடல் நலம் பிளஸ் சரும இளமை பிளஸ் இயற்கையான பளபளப்பு மூன்றையும் காக்கும் எளிய மற்றும் சிறந்த ரகசியம். கடைசியாக மிக முக்கியமான ஒன்று, போதுமான தூக்கம். தூக்கம் என்பது நம் உடலுக்கும் மனதிற்கும் சருமத்திற்கும் இயற்கையான ஒரு மருந்து போன்றது. நல்ல தூக்கம் இல்லாமல் ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியாது. பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை தினமும் குறைந்தது 7 முதல் 8 மணி நேரம் சீராக தூக்கம் எடுப்பது அவசியம். தூக்கத்தின் போது உடல் மட்டும் ஓய்வெடுக்காது, சர்ம செல்கள் புதுப்பிக்கப்படும். தூக்கமின்மை ஹார்மோன்களின் செயல்பாட்டை சீர்குலைக்கும், முகப்பரு, ஆக்னி, உலர்ச்சி போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். கண்களின் கீழ் கருவளையம் வருவதற்கும் வாய்ப்புள்ளது. பளபளப்பு குறைந்து முகத்தில் சோர்வு, டல்னஸ் போன்ற தோற்றத்தை இந்த தூக்கமின்மை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடும். தினமும் ஒரே நேரத்தில் படுக்கும் பழக்கத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். படுக்கும் முன் மொபைல், டிவி, லேப்டாப் பயன்பாட்டை குறைக்கவும். வெந்நீர் குளியல் அல்லது சூடான பால் குடிப்பது தூக்கத்தை எளிதாக்கும். படுக்கை அறையை அமைதியாகவும் இருட்டாகவும் வைத்துக் கொள்ளுங்கள். படுக்கும் முன் யோகா, தியானம் அல்லது புத்தகம் வாசித்தல் போன்றவற்றை செய்யலாம். நல்ல தூக்கம், நல்ல உடல் நலம், பளபளப்பான சருமம், புத்துணர்ச்சி இவை அனைத்தும் உங்கள் சரும அழகை பாதுகாப்பது மட்டுமல்லாமல் உங்கள் உடல் நலத்தையும் பாதுகாக்க பெரிதும் உதவி செய்யும். நாம் இப்போது பார்த்த இந்த 10 விஷயங்களை நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் கடைபிடிப்பதன் மூலம் உங்கள் அழகு, ஆரோக்கியம் இரண்டுமே பேணி காக்கப்படும். எனவே நீங்கள் இதுவரை இதில் ஏதாவது ஒன்றை செய்து கொண்டிருக்கிறீர்களா என்பதை கமெண்டில் தெரிவியுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து விடுங்கள் மற்றும் நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஆரோக்கியமான பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.